நிகரற்ற நற்பலன்களை கொண்ட வாழைப்பூவை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு சுவையான இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாழைப்பூவை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது எப்படின்னு மொதல் பார்த்துடலாம். வாழைப்பூவில் ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த பூ இதை மேலே இருக்க அந்த தோலை வந்து பிச்சு எடுத்துடலாம். எடுத்ததுக்கு அப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி நீள நீளமாக இருக்கும். இதுதான் வாழைப்பூ. இதை கையில் இப்படி பிச்சு மொத்தமாக பிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கையை வச்சு இப்படி மேலே இப்படி லேசாக தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த பூவெல்லாம் ஒரு மாதிரி கொஞ்சம் லூஸ் ஆகும். லூஸ் ஆகிறப்ப அது விரிஞ்சு அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு நீளமான நரம்பும் ஒரு பூ மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு திக்காக வெள்ளை கலரில் இருக்கும். அதையும் மட்டும் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். அதை வந்து நமக்கு இதாகாது, டைஜின் ஆகாது. அதை மட்டும் எப்போயுமே ரிமூவ் பண்ணிடணும். பொதுவாகவே நிறைய பேர் வாழைப்பூ செய்ய மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் ரொம்ப பெருசு, டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஆனால் இதில் சத்துக்கள் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. வாழைப்பூவை ரெகுலராக நம்ம எடுத்துக்கிட்டே வர்றப்ப வந்து நிறைய நோய்கள் வந்து நமக்கு வராமல் நம்ம தடுக்கலாம். குறைஞ்சபட்சது வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவைனாவது சாப்பிடணும் வாழைப்பூவை. பெண்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்கும். அதே போல் சுகர் லெவல் அதிகமாக இருந்துச்சுனாலும் இது கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு உதவி செய்யும். இட்லி பொடியும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படினாலும் நம்ம ஃபுட்டில் வந்து காலையிலையோ அப்படி இல்லாட்டினா ஈவினிங்கோ இட்லியோ இல்லை தோசையோ ஏதாவது சாப்பிடுவோம். அப்போ அது வந்து நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிப்பியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வாழைப்பூவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். வாழைப்பூவை கழுவுறதுக்கு வந்து நான் இன்றைக்கி அரிசி கழுவுன தண்ணி எடுத்திருக்கேன். அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு வச்சோம்னா வாழைப்பூ கருக்காது. அப்படி அரிசி கழுவுன தண்ணி இல்லாதவங்க கொஞ்சோண்டு நீர் மோரோ இல்லை பழைய சாதம் இருந்துச்சுன்னா அந்த தண்ணி பழைய சாதத்தில் ஊற்றி வச்சிருக்கோம்னா தண்ணி நீராகாரம் அதை ஊற்றியோ நம்ம வந்து வாழைப்பூவை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு தடவையும் ஆயிரப்ப அந்த தண்ணியில் போட்டணும். இப்போ நான் வந்து வாழைப்பூவை வந்து ஃபஸ்ட்டு லேசாக வந்து குக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு ஓரளவு முங்குற அளவு ஒரு ரெண்டு ட ரெண்டு செம்பளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு, சும்மா பேருக்கு போட்டால் போதும். போட்டுட்டு அந்த தண்ணி சூடாகவும் இந்த ஏற்கனவே நம்ம கழுவுறதுக்காண்டி தண்ணியில் போட்டு வச்சுருக்க வாழைப்பூவை எடுத்து அடுப்பில் வச்சுருக்க அந்த தண்ணியில் போட்டுக்கலாம். கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் மட்டும் அடுப்பில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக வேகணும்னுலாம் அவசியம் கிடையாது. ஒரு த்ரீ மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு அடுப்பை அமர்த்தி விட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துக்க போகிறோம்.
தண்ணியில் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வாழைப்பூவை வடிகட்டி எடுத்துக்கரலாம். வடிகட்டின வாழைப்பூவை நம்ம நல்லா வெயிலே போட்டு காய வச்சுக்கலாம். மூணு நாள் நாலு நாள் ஆகும் நல்லா சருகாக காயறதுக்கு. காஞ்சதுக்கப்புறம் வாழைப்பூ அப்படி தான் இருக்கும். இப்போ இட்லி பொடி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இட்லி பொடி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நான் இன்றைக்கி ஒரு கப்பு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். கருப்புளுந்து போடணும்னு பிரியப்படுறவங்க கருப்புளுந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை மட்டும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நம்ம எப்போவுமே ஸ்லோவாக வறுக்கிறப்ப தான் வந்து அந்த பருப்பு வந்து நல்லா ஈவனாக வறுபடும். நமக்கு இட்லி பொடி நல்லா டேஸ்ட் ஆகும். உளுந்தம்பருப்பு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு அது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அரை கப்பு கடலைப்பருப்பு இதோட ஆட் பண்ணிக்கிறேன். கடலைப்பருப்பையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கரலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தனித்தனியாக வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஒவ்வொரு பருப்புக்கும் வறுபடுறதுக்கு நேரம் வந்து மாறுபடும். இப்போ கடலைப்பருப்பு நல்லா செவந்துருச்சு. நான் இதையும் பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கிறேன். இப்போ ஒரு இருபது பட்டை வத்தலை வறுத்து எடுத்துக்கிறலாம். காம்புகள்லாம் எடுத்துருங்க. காம்போட போட பிரியப்படுள்ளவங்க காம்போட கூட போட்டுக்கிறலாம். நல்லா மிளகாய் வத்தல் பொறு பொறுன்னு ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கிறலாம். நல்லா வறுபடவும் அதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம். இப்போ ஒரு பெரிய வெள்ளை பூண்டை சும்மா தோலோடையே போட்டிருக்கேன். தோலோடு போடுங்க, அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறலாம். நல்லா வறுபடவும் அதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம். இப்போ இட்லி பொடிக்கு தேவையான அளவு உப்பையும் வறுத்துக்கலாம். உப்பை வந்து பொதுவாகவே வறுத்து தான் பயன்படுத்தணும். அதில் உள்ள ஈரப்பதம் நம்ம இட்லி பொடியை கெட்டுரும், கெட வச்சிரும். அதனால் வந்து நீங்கள் பொதுவாகவே வறுத்துக்கோங்க. ரெண்டாவது அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உப்பை வந்து வறுத்து பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அடுப்பை அமர்த்திட்டு நம்ம ஏற்கனவே நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வச்சுருக்க வாழைப்பூவை அந்த சட்டியில் உள்ள சூட்டில் கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். சட்டி வந்து கொஞ்சம் கனமான பாத்திரன்றப்ப வந்து அது ரொம்ப நேரம் வந்து அதில் சூடு இருக்கும். அந்த சூடு மட்டுமே போதும் இந்த வாழைப்பூவை வந்து வறுக்கிறதுக்கு. ஏற்கனவே நல்லா பூ வந்து நல்லா காஞ்சு தான் இருக்குது. அடுப்பு வந்து அமர்த்திடணும். அதே பாத்திரத்தில் விடாமல் அதை கொஞ்சம் லைட்டாக சூடாகவுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இதில் தேவையான அளவு பெருங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் தூள் பெருங்காயம்ன்றனால நான் இந்த ஸ்டேஜில் போட்டுக்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்தால் வறுத்துக்கோங்க. இது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வரவும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இட்லி பொடி உங்களுக்கு எப்படி கொ கொர கொரன்னு வேணுமாலும் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, இல்லை நல்லா நைஸாக அரைக்கணுமாலும் அரைச்சிக்கலாம். இந்த இட்லி பொடி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இட்லி பொடியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Thavasi Herbal சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.